அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஆனி மாதத்தின் முதல் தேதியானது பிறக்குதுங்க. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. மேலும் இந்த முதல் தேதி அன்னைக்கு நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்போதுமே நம்மளுடைய சேனலில் மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு எடுக்க வேண்டிய குளியல் பரிகாரம், செய்ய வேண்டிய பணவசிய பரிகாரம் குறித்து தொடர்ந்து போடுறது வழக்கம். இந்த முறை நமக்கு இந்த ஆனி 1 அப்படிங்கிறது பிறந்திருக்கிறதே ஒரு அற்புதமான சேர்க்கையோட அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நள்ளிரவு 12 மணி 9 நிமிடங்கள்ல இருந்து 12 மணி 33 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரமானது இருக்குதுங்க. இந்த நேரத்தில் தான் இந்த ஆனி 1 வந்து பிறந்திருக்குது. மேலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நீக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியும் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு உரிய 6 6 அப்படிங்கிற எண் சேர்க்கையும் வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூலை மாதம் 15 இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த மாதமும் பார்த்தீங்கன்னா 6வது மாதம், 6ங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது. மேலும் நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய அருள் நமக்கு 100% வேணும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியாக உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இது தேவர்களுடைய மாலை பொழுது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மேலும் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது ஒரு இளவேநீர் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெயில் காலம் முடிஞ்சு நல்ல ஒரு இதமான காற்று வந்து வீசக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. மேலும் இந்த மாதத்தில் தான் சில முக்கிய நிகழ்வுகள்லாம் நடந்ததாக சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மகாவிஷ்ணுவுடைய கூர்ம அவதாரம் எடுத்ததாக வந்து சொல்லுவாங்க. அதே போல் இந்த மாதத்தில் தான் மாலை வேளையில் சிவாலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் வந்து நடக்கும். அதே போல் வைணவ திருத்தலங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் இருக்கு இல்லையா, திருவரங்கம், அதுலேயும் பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்ட நட்சத்திரத்தன்னைக்கு திருமஞ்சனம் வந்து நடக்கும். இந்த திருமஞ்சனத்தை வந்து நம்ம ஜேஷ்டாபிஷேகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்னும் சில கோவில்களில் இந்த ஆனி மாதத்தில் பௌர்ணமி வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செய்வாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி 1 அன்னைக்கு நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடுதண்ணியோ பச்சை தண்ணியோ நான் சொல்கிற முறையில் நீங்கள் குளிப்பதன் மூலமாகவும் நம்மளுடைய கையில் பணவரவுக்கான ஒரு குறியீடை எழுதிக்குவதன் மூலமாகவும் மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இந்த குளியலை யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். அதே போல் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்துட்டு லேட்டாக கூட குளிப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த நேரத்தில் குளிச்சிங்கனாலும் இந்த முறையை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரி, முதல் விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இப்போ முதல்ல குளிக்கிற தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அதை வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த தண்ணியில் நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கல்லுப்பு தான். எப்போதுமே இந்த குளியல் பரிகாரத்தில் கல்லுப்பு அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கல்லுப்பு நீங்கள் கொஞ்சம் தண்ணீரில் வந்து போடுங்க. போடும்போது எனக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு செழிப்பான மாதமாக இருக்கணும், நல்ல ஒரு மகிழ்ச்சியானதாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த கல்லுப்பு நீங்கள் தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்தது நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். பவர்ஃபுல்லான இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமான ஒரு பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கும். இப்போ இந்த சிம்பிளையும் நீங்கள் வரைஞ்ச பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கலாம், உடம்புக்கு குளிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதே போல் குழந்தைங்களுக்கு இந்த குளியலை பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உப்பு போட்டு குளிச்சு விடுறீங்க இல்லையா, அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த சிம்பல் வந்து வரையணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இது நீங்கள் உங்கள் கணவர் நீங்கள் மட்டும் இது போல் உப்பையும் போட்டுட்டு இந்த சிம்பிளையும் வரைஞ்சி இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது நாளை இரவுக்குள்ளே இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, எப்போதுமே நம்மளுடைய கைகளை பார்த்து விழிக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து ஏற்படுத்தி தரும். நம்முடைய உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதை ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் தூங்கி எழுந்ததும் எப்போதுமே நம்மளுடைய ரெண்டு கையும் நல்லா தேய்ச்சிட்டு அந்த சூட்டை வந்து நம்மளுடைய கண்களில் ஒத்திட்டு அந்த உள்ளங்கையை பார்த்த மாதிரி தான் நம்மளுடைய கண்களை வந்து விழிக்கணும். இப்படி நீங்கள் கண்களை விழிக்கும்போது உங்களுடைய உள்ளங்கையை பார்த்த மாதிரியே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதன் மூலமாக இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு எந்த ஒரு உடல்நல குறைபாடும் வராது. மேலும் செல்வ செழிப்புக்கும் எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌகரியம், ஐஸ்வர்யம், இது ரெண்டு தான். இடது கை பார்க்கும்போது சௌகரியம்னு சொல்லுங்கள், வலது கையை பார்க்கும்போது ஐஸ்வர்யம்னு சொல்லுங்கள். இது போல் நீங்கள் ஒரு முறை சொன்னாலும் சரி, மூன்று முறை சொன்னாலும் சரி, மறக்காமல் இந்த ரெண்டு வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்படி காலையில் எழுந்த உடனே அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய நிலைவாசல் கதவு வந்து திறப்போம். இது போல் நீங்கள் கதவை திறக்கும்போது மறக்காமல் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அஷ்டலக்ஷ்மிகளும் வருக வருக, அஷ்டலக்ஷ்மிகளும் வருக வருக, அஷ்டலக்ஷ்மிகளும் வருக வருக. இதை நீங்கள் ஒரு சொல்லி அதன் பிறகு வந்து நிலைவாசல் கதவை திறந்து விடுங்க. இப்படி நீங்கள் திறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முடியெல்லாம் களைஞ்சிருந்ததுங்கும் போது அதை நல்லா ஒதுக்கிட்டு பொட்டெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் கதவை திறங்க. கதவை திறக்கும்போது இது போல் வந்துட்டு நீங்கள் சொல்லிட்டு தரங்க. சரி, இப்போ காலையில் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையும் நிலைவாசல் கதவை திறக்கும்போது சொல்ல வேண்டிய வார்த்தையும் பார்த்தாச்சு. அதே போல் குளிக்கும் தண்ணீர் பரிகாரமும் பார்த்தாச்சு. அடுத்தது இந்த மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த பஞ்சமும் இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது கையில் வரைய வேண்டிய ஒரு அற்புதமான சிம்பல் குறித்து பார்க்க போகிறோம். அது என்ன சிம்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வரைஞ்சோம் இல்லையா, இதே சிம்பல் தான். ஆனால் இது எப்படி வரையணும்? எப்போதுமே நம்மளுடைய சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வரையணும். சுக்கரமேட்டு பகுதி அப்படிங்கிறது நம்மளுடைய கையினுடைய அந்த கட்டைவிரல் கீழே உள்ள பகுதி, இதுதான் வந்து சுக்கரமேடு. மேலும் இது சுக்கரனுக்குரிய ஒரு ஆதிக்கம் பெற்ற நாளாகவே இருக்குது. அதாவது 6 6 அப்படிங்கிற எண் சேர்க்கைக்குண்டான நாளாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம முதல்ல கொஞ்சம் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அது மஞ்சள் தூளாக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், ஏலக்காய் பவுடராக இருக்கலாம், இல்லை சாதாரணமாக முகத்துக்கு பூசுகிற பவுடராக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நீங்கள் இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்துங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட நிறம்னு சொல்லலாம். இப்போ இதில் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளார இந்த சிம்பலை நீங்கள் போட்டுக்கோங்க. நாள் முழுக்க இந்த சிம்பலானது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நடுவில் அழிஞ்சிருச்சுங்கும் போது திரும்ப ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த சிம்பலை வரைஞ்சதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I have lots of money, I have lots of money, I have lots of money. அதாவது என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கணும். உங்கள் கணவர் விருப்பப்பட்டாருன்னா அவருடைய கையிலையும் நீங்கள் இதே சிம்பிளை வந்து வரைஞ்சி வைக்கிறது நல்லது. நாளைக்கு இந்த வீடியோவை நீங்கள் எந்த நேரத்தில் பார்த்தீங்கனாலும் சரி, மறக்காமல் இந்த விஷயங்களை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.